இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு சாதம் பொங்க போகிறேன். துவரம்பருப்பும் அரிசியும் போட்டு பருப்பு சோறு பொங்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் தக்காளி பழம் போட்டு பச்சடி வைக்க போகிறேன். அதுக்கு இப்போ பருப்பை கொஞ்சம் வேக போட்டிருக்கேன் இந்த பாத்திரத்தில். அதுக்கு காயமும் மஞ்சள் பொடியும் போட்டுக்கணும். பருப்பு நல்லா கொஞ்சம் ஒரு அரை வேக்காடாவது அவியணும். அவிஞ்சதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். உப்பு மஞ்சள் பொடி காயம்லாம் போட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தேங்காய் சீரகம் ஒரு நாலு பல் வெள்ளைப்பூடு அரிசி போட்டு பரபரன்னு லேசாக பரபரன்னு திரிச்சிட்டு வரேன் மிக்சியில் போட்டு. சாதத்துக்கு போடக்கூடிய மசாலா. தக்காளி பழம் மாங்காய் போட்டு பச்சடி வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுக்கணும். சீரகம் போட்டாச்சு. பச்சடிக்கு வந்து ஒரு சின்ன பூடு வெள்ளைப்பூடு அரிசி கொஞ்சம் சின்ன பூடு. இந்த தேங்காய்க்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். பச்சடிக்கு தேங்காய் கொஞ்சமாக தண்ணி. சாதத்துக்கும் பச்சடிக்கும் புளி ஊற வச்சுருக்கேன். தேவையான தண்ணி வச்சு பருப்பை அரை வேக்காடுக்கு மேலே அவிச்சிட்டேன். அரை வேக்காடுக்கு மேலேயே அவிஞ்சிட்டு இப்போ சாதத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கால் பொடி அரிசி தான் பொங்க போகிறேன். அதுக்கு தகுந்தபடி கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டேன். இது தண்ணி க தண்ணி கொதிக்கட்டும். கொதித்தோடனே அரிசி களைஞ்சிடும். ம் இப்போ சாதத்துக்கு தண்ணி கொதிச்சுட்டு இப்போ அரிசியை போட்டுருவோம். அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம்ல, போட்டுட்டோம்.
அரிசியும் பருப்பும் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் தான் மசாலா, அதுக்கு தேவையான மசாலாலாம் போடணும். சாதம் கொஞ்சம் அரிசி கொதிக்கட்டும். ம் சாதம் கொதிச்சுட்டு சாதம் நல்லா கொதித்து நல்லா வெந்து வருது. இப்போ சாதத்துக்கு தேவையான வத்தல் பொடி, சாதத்துக்கு உப்பு, சாதத்துக்கு ஒரு குத்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுருக்கேன். நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம். கலரி இன்னும் கொஞ்சம் கூட வத்தல் பொடி போடலாம். பாயிண்ட் ஓடி சோறு வேகட்டும். நல்லா கொதித்து வெந்துட்டு உப்பு வத்த பொடியெல்லாம் போட்டால் இப்போ கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றணும். இது சாதத்துக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ தேவையான புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி எவ்வளோ காணுமா என்னன்னு பார்த்துக்கணும். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி தான் வத்த பொடி, உப்பு, புளியெலாம் நம்ம போட்டுக்கணும். இது புளி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் சமைக்கும் போது போட்டுக்கிடுங்க. நாங்கள் எங்களுக்கு தேவையான வத்தலும் புளியும் போட்டுக்கோம். கொஞ்சம் கத்திரிக்காய் பச்சடிக்கு வேக போட போகிறேன். கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் நறுக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு குத்து சின்ன வெங்காயம், தக்காளி பழம் ஒன்று, ஒரு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருக்கேன். மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன், அதை வந்து இப்போ போடக்கூடாது, கடைசியில் போடணும்.
கொஞ்சமாக புளி ஊற்றிக்கணும். ஏன்னா மாங்காயும் தக்காளியும் போடுதோம்ல, அதனால் புளி நமக்கு தேவையானது மட்டும் ஊற்றிக்கணும். பச்சடிக்கு எவ்வளோ தேவையோ, கொஞ்சம் புளிப்பு வேணும்னா கொஞ்சம் புளிப்பு சேர்த்துக்கலாம். கம்மியான புளிப்பு வேணும்னா அதுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு எவ்வளோ பக்குவமோ அது மாதிரி போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான வத்தப்பொடி போட்டுக்கிடுங்க. உப்பு போட்டுக்கணும். பச்சடிக்கு வே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி காய் தண்ணி சேர்த்து இது நல்லா வேகட்டும். காய் பச்சடி வேகப்பட்டாச்சு. எல்லாம் ஊற்றி சாதம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் தேங்காயை போட்டுருவோம். தேங்காய் சீரகம் பூடுலாம் பரபரன்னு திரிச்ச மாதிரி மிக்சியில் போட்டு சுற்றி வச்சுருக்கேன். உப்பு தேவைன்னா பார்த்து போட்டுக்கணும். நான் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, அதனால் போட்டுருக்கேன். நல்லா அடி ஒட்ட கிண்டணும், பிடிச்சிடக்கூடாது. அடி கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்த பிறகு தாளித்து ஊற்றணும். வரட்டும். இப்போ கொஞ்சம் வேகட்டும், கொதிச்சு நல்லா தேங்காய் நல்லா பச்சை வாடை போக வேகட்டும். பச்சடிக்கு காய் நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. வேகட்டும் நல்லா, இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா வேகட்டும். இந்த சாதத்தை இறக்கி வச்சுட்டு தாளித்து ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வச்சு கிண்டி விடணும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
கடுகும் உளுந்தம்பருப்பும் போட்டுருக்கோம். வெங்காயம், கருவேப்பிலை, தாளிசம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. சாதத்தில் இப்போ கொஞ்சம் அடுப்பில் வச்சு கிண்டணும். தாளிசத்தை நல்லா கிண்டி விடணும். எல்லா இடமும் நல்லா சேர்ற மாதிரி கிண்டி விடணும். சாதம் நல்லா பக்குவமாக வந்துட்டு நல்லா வாசம் அடிக்கும். நல்லா வாசனை வந்துட்டு தாளிசம்லாம் ஊற்றினா நல்லா வாசனை நல்லாயிருக்கு. கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டு இந்த சூட்டில் கொஞ்சம் நேரம் கிடக்கணும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி நல்லா அந்த தாளிசம்லாம் ஒன்று போல் சேர்ந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். சாதத்தை இன்னொரு தடவை நல்லா கிண்டி விடணும். தாளிசம்லாம் நல்லா ஒன்று போல் சேரணும்.
பச்சடி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் வெந்துட்டு இப்போ மாங்காயை போட்டுடலாம். மாங்காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போடணும். காய் முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ மாங்காய் போட்டு கொஞ்சம் வேகட்டும். துவரம்பருப்பு சாதத்துக்கு பருப்பு அளவு நான் சொல்ல மறந்துட்டேன். கால்படி அரிசிக்கு ஒரு நூறு கிராம் பருப்பு துவரம்பருப்பு போட்டால் போதும். இல்லைன்னா நூற்றம்பது கிராம் வேணால் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ சௌரியமோ அவ்வளோ போட்டுக்கலாம். சாதம் ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்னா அதை போட்டுக்கலாம். தேங்காய் போட்டாச்சு. பச்சடி வந்து இப்படி தான் பக்குவமாக இருக்கணும். ஏன்னா சாதம் வந்து துவரம்பருப்பு சாதம் கட்டியாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் கொழு கொழுன்னு தண்ணியாக கொஞ்சம் கொஞ்சம் கொழு கொழுன்னு இருந்தால் தான் உத் ஓரத்தில் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். நமக்கு இதோட கட்டியாகணும்னா நம்ம வச்சுக்கலாம். அவங்கவுங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி வச்சுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் இது கொஞ்சம் கொதித்து வத்துனா கொஞ்சம் கட்டியாயிரும், சரியாயிரும். ம் தேங்காயெல்லாம் நல்லா வெந்துட்டு பச்சடிலாம் நல்லா வெந்துட்டு நல்லா காயெல்லாம் நல்லா வெந்து சரியாயிட்டு இப்போ தாளித்து ஊற்றணும் பச்சடி. புளிப்பு நல்லா வற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம்னா ஆற ஆற நல்லா வற்றிடும். பச்சடிக்கு தேவையான தாளிச்சு பச்சடிக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம். பச்சடி நல்லா கட்டியாக வற்றிட்டு நல்லா கொழ தாளிசம் ரெடி ஆகிட்டு பச்சடிக்கு தாளிசம் ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். தாளிசம் நல்லா சேரணும்ல, லேசாக கொதிச்சோன்னா ம் பச்சடி நல்லா ரெடி ஆகிட்டு தாளிசம்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சுட்டு அப்படியோட இப்போ தண்ணிலாம் நல்லா வற்றிட்டு தெரியுமா. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஆறுனா இன்னும் கூட கொஞ்சம் வற்றும் தண்ணி, இது சரியாக வரும். சாப்பிடும்போது சரியாக வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.